அனைவருக்கும் வணக்கம். இரண்டு முப்பது வயது வாலிபருடன் தகாத உறவில் இருந்த நாற்பது வயது பெண்ணுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே கருப்பூர் ஏரிக்காடு பகுதியை சேர்ந்தவர் தான் சுபாஷ் சந்திரபோஸ், வயது முப்பத்தி ரெண்டு. திருமணமாகாத இவர் மேச்சேரி அருகே பறவைக்காட்டில் பிளாஸ்டிக் பொருட்களை உருக்கி மூலப்பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையை வாடகைக்கு எடுத்து நடத்தி வந்தார். கடந்த இருபத்தெட்டாம் தேதி அங்கு வந்த வாலிபர் திடீரென அரிவாளால் சரமாரியாக வெட்டியதில் சுபாஷ் சந்திரபோஸ் துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். புகாரின்படி மேச்சேரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். கொலை நடந்த நேரத்தில் அந்த பகுதியில் உள்ள செல்போன் டவரில் பதிவான செல்போன் எண்கள், சிசிடிவி பதிவுகளை வைத்து விசாரணை நடைபெற்றது. இதில் பொம்மியம்பட்டியை சேர்ந்த வெங்கடேஷ் வயது முப்பத்தொன்று என்ற கட்டிட மேஸ்திரி சுபாஷ் சந்திரபோஸை கொலை செய்தது தெரியவந்தது. பதுங்கியிருந்த வெங்கடேஷை நேற்று தனிப்படை போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். அவரது வாக்குமூலம் குறித்து போலீஸ் தரப்பில் கூறப்படுவது என்னவென்றால், வெங்கடேஷுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்திருக்கிறார். கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்காட்டிற்கு வேலைக்கு சென்ற இடத்தில் கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்த தேனிலவு என்ற நாற்பது வயது பெண்ணுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து கணவன் மனைவி போல இருவரும் வாழ்ந்து வந்துள்ளனர். கருப்பூரில் இவர்கள் குடியிருந்த போது சுபாஷ் சந்திர போஸுடன் தேனிலவுக்கு பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இதனை அறிந்த க மற்றொரு கள்ளக்காதலான வெங்கடேஷ் அவர்களின் தொடர்பை துண்டிக்கும் வகையில் ஓமலூர் அம்பேத்கர் நகருக்கு குடி குடிபெயர்ந்துள்ளார். ஆனாலும் சுபாஷ் சந்திர போஸ் அடிக்கடி தேனிலவுக்கு செல்போனில் பேசி வந்துள்ளார். இது தொடர்பாக கடந்த இருபத்தைந்தாம் தேதி இரவு தேனிலவை வெங்கடேஷ் கண்டித்தும் உள்ளார். சிறிது நேரத்திலேயே தேனிலவு வீட்டிலிருந்து மாயமானார். சுபாஷ் சந்திரபோஸுடன் தேனிலவு சென்றதாகவும் சிலர் கூறியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த வெங்கடேஷ் இருவரையும் தேடி பறவைக்காட்டிற்கு சென்றிருக்கிறார். இரண்டு நாட்களாக அவர் சிக்காததால் காதலியை அவர்தான் மறைத்து வைத்திருக்க வேண்டும் என நம்பினார். இதையடுத்து சம்பவத்தன்று காலை பொம்மிப்பட்டியை சேர்ந்த தினேஷ் என்பவருடன் பைக்கில் பிளாஸ்டிக் தொழிற்சாலை பக்கம் சென்றிருக்கிறார். மறைவான இடத்தில் தினேஷை நிற்க வைத்துவிட்டு ஆலைக்குள் சென்று அவரிடம் தேனிலவை எங்கே மறைத்து வைத்திருக்கிறார் என கேட்டிருக்கிறார். இதில் அவர்களுக்குள் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது ஆத்திரமடைந்த வெங்கடேஷ் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் படுகாயமடைந்த சுபாஷ் சந்திரபோஸ் இரத்த வெள்ளத்தில் சரிந்திருக்கிறார். உயிருக்கு போராடி கொண்டிருந்தவரிடம், எனது காதலியை எனக்கு கொடுத்துவிடு, உன்னை விட்டு விடுகிறேன், மருத்துவமனைக்கு கொண்டு சென்று காப்பாற்றுகிறேன் எனவும் தெரிவித்திருக்கிறார். ஆனாலும் தேனிலவு குறித்து தனக்கு ஒன்றுமே தெரியாது என கூறியதால் அவரை சாகும் வரை வெட்டிவிட்டு வெங்கடேஷ் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார். கொலை செய்த பிறகும் காதலி மீதான மோகத்தில் அவரை ஏற்காடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் வெங்கடேஷ் தேடி அலைந்திருக்கிறார். இறுதியில் போலீசில் சிக்கியும் கொண்டார். இவ்வாறு போலீசார்கள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து குழந்தை கொலைக்கு உடந்தையாக இருந்த தினேஷையும் போலீசார் கைது செய்தனர். மாயமான தேனிலவு என்ன ஆனார் என்றும் போலீசார்கள் விசாரித்து வருகிறார்கள்.